ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான ஜோதிட தாள்களை தான் ரிஷப ராசிக்கு பார்க்க போகிறோம். டிசம்பர் 1 பிறந்ததுக்கு பின்னாடி ரிஷப ராசிக்காரங்களுக்கு தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ரிஷப ராசிக்காரங்க என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஸோ கிரகநிலைகள் பார்க்கும்போது ராசியில் குரு வக்ரத்தோடு, தகிரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் கேது, கலஸ்தரஸ்தானத்தில் சூரிய புதன் வக்ரத்தோடு கூட சந்திரன், அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் சனி, லாபஸ்தானத்தில் ராகு. ஸோ இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு வள வரப்போகுது டிசம்பர் மாதம். ஸோ ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை 2, 3, 4 பாதம், ரோகிணி மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு பலன்கள் இதன் மூலியமா நான் என்னங்கிறத சொல்கிறேன், வாங்க பார்ப்பீங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாதம் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது திட்டமிட்டு செய்யணும். எந்த ஒரு விஷயம் செய்தாலும் பிளான் பண்ணிக்கணும். பிளான் படி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றி பெறும். சின்னதாக ஒரு பொருள் வாங்கினாலும் சரி, சின்னதாக வீட்டில் ஏதாவது வந்து செய்யணுன்னாலும் சரி, இன்னைக்கு இதை பண்ணுறோம் நாளைக்கு இதை பண்ணுறோம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிக்கோங்க. திட்டமிட்டு செய்தீங்கன்னா காரியங்கள் வெற்றி பெறும். அப்புறம் என்ன நடந்தாலும் உணர்ச்சி வசப்படக்கூடாது. டக்குன்னு கோவப்படுறது, டக்குன்னு அழுகிறது, உடையிறது, இந்த மாதிரி உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக எதையும் செய்யணும். அப்போதான் உங்களுக்கு நல்லது. எதிலுமே ஒரு எச்சரிக்கையாக இருக்கணும், அதுதான் உங்களுக்கு நல்லது. அதிக முயற்சி செய்ய வேண்டியது இருக்குது. அப்படி செய்யும்போது தான் உங்களுக்கான பலன் கிடைக்கும். பயணங்கள் நிறைய ஏற்படலாம். ஸோ பயணங்கள் செய்யும்போது நீங்கள் அதில் நிறைய கற்றுக்குவீங்க. ஸோ தாராளமாக பயணங்கள் மேற்கொள்ளுங்க. குருவின் பார்வையால் அனைத்து தடைகளுமே அகலும். ஸோ பயணங்கள் மேற்கொள்வதில் எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. தாராளமாக பயணங்கள் மேற்கொள்ளுங்க. ஸோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாதம் இந்த மாதிரி தான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி பொதுவாக குறிப்பிடப்படுது. இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான். என்ன நடந்தாலும் உணர்ச்சி வசப்படாமல் திட்டமிட்டு எல்லாமே செய்யணும். அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா எல்லா காரியங்களுமே உங்களுக்கு வெற்றியாகும். ஸோ இதுதான் உங்களுக்கு மெயினாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைச்சல்கள் நிறைய உண்டாகும். ஆனால் என்ன பண்ணுறது, தொழிலை வெற்றி பெறும்னா சில டைம் அலைச்சலை சந்திக்க வேண்டியது தான். ஆனால் பணியாளர்கள் செயல் உங்களுக்கு கோபத்தை தூண்டுபடியாக இருக்கும். எனவே அவங்களையும் ஒரு பக்கம் கவனமாக பார்த்துக்கணும், உங்களுடைய அலைச்சலையும் கவனமாக பார்த்துக்கணும். கவனமாக இருப்பது நல்லது. லாபம்லாம் அப்போ தான் அதிகரிக்கும். எதிர்பார்த்த பண உதவி வந்து உங்களுக்கு தொழிலில் கிடைக்கும். ஆனால் தொழிலில் பண உதவி கிடைக்கிறதுக்கு பொறுமையாக இருக்கணும். ஸோ தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு அலைச்சல்கள் இருக்கும். ஸோ கவனமாக இருக்கணுங்கிற மாதிரி குறிப்பிடப்படுது. அதுக்கப்புறமா உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, உத்தியோகத்தில் கூடுதல் பணி சுமைலாம் வந்து இருக்கும். கூடுதல் பணி சுமை இருந்தாலும் கூடுதலாக நீங்கள் உழைச்சி தான் ஆகணும். அதிக நேரம் வேலை பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்ட்டு கடுப்பெல்லாம் ஆகக்கூடாது. ஏன் நான் இப்போ சொல்கிறேன்னா, இப்போ உங்களுக்கான நேரம் கிடையாது. அதனால் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதல் பணி சுமை காரணமாக அதிக நேரம் வேலை பார்க்க வேண்டியது இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். பர்டிகுலராக நெருப்பு ஆயுதங்களை பயன்படுத்துகிறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைனா அதுலேயும் பாதிப்பு வரும். ஸோ உத்தியோகத்துலேயும் கவனமாக இருக்கணும், தொழிலையும் கவனமாக இருக்கணும். கவனமாக இருந்தால் தான் பொழப்பு ஓடும். அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது மனநிறைவு ஏற்படும். அந்த வகையில் எல்லாமே உங்களுக்கு நடக்கும். வாழ்க்கை துணையால் கூட நன்மை உங்களுக்கு உண்டாகும். குழந்தைகளுக்காக பாடுபடுறது நீங்கள் பட்டு தான் ஆகணும். விருந்தினருடைய வருகை இருக்கும். உறவினர் நண்பர்களோடு திடீர் கருத்து வேற்றுமை உண்டாகும். ஸோ அதனால் அவங்க வகையிலலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்புறம் குழந்தைகள் வகையில் வெளிநாடு சென்று படிக்க வைக்கக்கூடிய முயற்சிகள் நீங்கள் செய்தீங்கன்னா வெற்றி பெற்றிடலாம். பெண்கள் நீங்கள் உணர்ச்சி வசப்படாமல் எதையுமே சிந்தித்து செயல்படணும். அப்போ தான் நன்மைங்கிறது உங்களுக்கு நடைபெறும். கடின முயற்சியின் பேர்லேயே காரியங்கள் வெற்றி பெறும். ஸோ கடின முயற்சி வந்து கண்டிப்பாக விட்டுறாதீங்க. என்னடா இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேருந்து கடின முயற்சி கடின முயற்சி சொல்கிறேன்ட்டே நீங்கள் நினைக்க வேண்டாம். ஸோ அந்த முயற்சிங்கிற இது எந்த அளவுக்கு நீங்கள் போடுறீங்களோ அந்த அளவுக்கு பலன் கிடைக்கும். 99% முயற்சி போடுறீங்கன்னா 99% வெற்றி கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன். அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்க உங்கள் சார்ந்துள்ள கட்சியின் தொண்டர்களுக்கு நெருங்கியவர்களுக்கு மிகப்பெரிய உதவிகள் வந்து செய்யுங்க. அதனால் பாராட்டும் கிடைக்கும். இப்போ உங்கள் அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு கட்டத்துக்கு போகவும் ஒரு உதவியாக இருக்கும். மேலிடத்திலிருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். அதனால் அரசியலில் இருக்கிறவங்க நான் சொன்ன மாதிரி நடந்துக்குங்க. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்க கூட படிப்படியான வளர்ச்சியை வந்து நீங்கள் டிசம்பர் மாதம் காண்பீங்க. ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்க எதுக்கும் டென்ஷன் ஆக வேண்டாம். வருமானம் நன்றாக இருக்கிறதுனால ரசிகர்களுக்கு செலவு செய்யுங்க. ரசிகர்களுக்கு நீங்கள் செலவு செய்தீங்கன்னா இன்னும் ரசிகர்கள் பெருகுவாங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு இது வந்து சின்னதாக சொல்லப்பட்டிருக்கு. சக கலைஞர்கள் வகையில் நன்மை அடைவீங்க. புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி வாகனங்கள்லாம் வாங்கி செட்டில் ஆகுங்க. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண அதிக முயற்சி செய்யணும். பாடங்களை படிக்க வேண்டியது அதிக முயற்சியில் இருந்தால் தான் நடக்கும். வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருக்கணும், இல்லைனா ப்ராப்ளம் வரும். ஸோ மாணவர்களுக்கு இப்படியெல்லாம் இருக்கணுங்கிற மாதிரி குறிப்பிடப்படுது. ஆக மொத்தம் டிசம்பர் மாதம் இதுதான் உங்களுக்கான பலன்கள் என்பது கிரகங்கள் மூலிமா குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப சிறப்பு பலன்களாக என்னங்கிறத சொல்கிறேன். சிறப்பு பலன்களையும் உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப தெரிஞ்சுக்குங்க.
கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்த ரிஷப ராசிக்கு டிசம்பரில் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமானது அதிகரிக்கும். குடும்பத்தில் குதூகலமானது உண்டாகும். வாகனம் வாங்கிறது அல்லது புதுப்பிக்கிறது இந்த பணியில் ஈடுபட்டிங்கன்னா சக்ஸஸ் ஆகும். பயணம் செய்கிறதன் மூலம் சாதகமான பலன் கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறும். ஸோ தாராளமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் நட்சத்திரத்துக்கு நான் சொன்ன பலன்களுக்கேற்ப செயல்படுங்க. அப்புறம் ரோகிணியில் பிறந்த ரிஷப ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு டிசம்பர் மாதம் உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். தொலைதூர தாள்கள்லாம் நல்ல தாள்களாக வரும். எதிர்பார்த்த பணம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திறமையை வெளிக்காட்டுங்க. உங்களுடைய செயல்களுக்கு பாராட்டும் கிடைக்கும். மனதில் தைரியமும் கூடும். திறமையை மட்டும் வெளிக்காட்டுங்க. ரோகிணியில் பிறந்த ரிஷபத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மிருகசீரிட 1, 2 பாதங்களில் பிறந்த ரிஷபத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு வரக்கூடிய டிசம்பர் மாதம் செல்வ சேர்க்கை உண்டாகும். எந்த ஒரு வேலையும் மன திருப்தியோடு செய்தீங்கன்னா முடிக்க முடியும். புத்தி சாதுரியமும் வாக்குவன்மையும் அதிகரிக்கும். முக்கிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். பணவரவு அதிகரிக்கும். ஸோ உங்களுடைய நட்சத்திரத்துக்கு சூப்பராக வந்து இருக்கும். ஆக மொத்தம் உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் பெறுவீங்கிறத தெளிவாக வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதெல்லாம் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நம்ம எல்லாத்துக்குமே மெயின் தேவை பணவரவு. ஸோ அந்த பணவரவை அதிகரிக்க டிசம்பரில் உங்களுடைய ராசிக்கு ஒரு பரிகாரம் செய்யணும். அது என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி பரிகாரம். இந்த பச்சரிசி பரிகாரம் செய்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே வந்து பணவரவு அதிகமாகும். அதாவது எல்லா வழியிலுமே பணவரவு அதிகமாகும். ஸோ பணவரவை அதிகரிக்க என்ன பண்ணுங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ பணவரவு தடையின்றி ஏற்படுவதற்கு இந்த ஒரு பரிகாரத்தை உங்கள் ராசிக்காரங்க என்னைக்கு வேணாலும் டிசம்பர் மாதம் செய்யலாம். ஆனால் டிசம்பரில் எந்த நாள் செய்கிறீங்களோ அந்த நாளில் இரவு 11 மணிக்குள் செய்து முடித்திடணும். இதற்கு நமக்கு முனை உடையாத 11 பச்சரிசி வந்து தேவை. எண்ணி தான் 11 எடுக்கணும். அடுத்ததாக ஒரு வெள்ளை நிற பேப்பர் வேண்டும். சிவப்பு அல்லது பச்சை நிற மை கொண்ட பேனாவும் வேண்டும். முதல்ல இந்த பரிகாரம் செய்ய உங்கள் வீட்டில் ஒரு அமைதியான இடத்துல நீங்கள் அமர்ந்து கொள்ளுங்க. பிறகு எடுத்துக்கிட்ட வெள்ளை நிற பேப்பரில் பச்சை அல்லது சிவப்பு நிற மையை பயன்படுத்தி ஸ்வத்தி சின்னத்தை வரைந்து கொள்ளுங்க. இவ்வாறு வரைந்து முடித்த பிறகு ஒரே ஒரு அரிசியை நம்மளுடைய உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு நாலாபுறமும் பணம் என்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது, பணவரவு அதிகரித்து கொண்டே இருக்கிறது என்று கூறி அந்த பச்சரிசியை ஸ்வத்தி சின்னத்திற்கு நடுவே வைக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு பச்சரிசியும் நம்மளுடைய வலது உள்ளங்கையில் வைத்து இந்த வார்த்தையை கூறிவிட்டு பிறகு ஸ்வத்தி சின்னத்தில் வைக்க வேண்டும். 11 பச்சரிசிகளை வைத்து முடித்த பிறகு இதை அப்படியே மடித்து நம்மளுடைய பணம் வைத்திருக்கக்கூடிய இடத்துல வைத்து விட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் மகாலட்சுமி தாயாருடைய அருளால் நமக்கு செல்வ வளம் அதிகரிக்கும் என்பது கூறப்படுது.
நான் சொன்ன மாதிரி பணம் வருவதற்கு, கடன் பிரச்சனை தீர்வதற்கு, வேலையில் நல்ல சம்பள உயர்வை பெறுவதற்கு, நல்ல பல வழிகளில் பணம் நம்மளை தேடி வந்து கொண்டே இருக்கிறதுக்கு இந்த பரிகாரத்தை ரிஷப ராசிக்காரங்க டிசம்பரில் எப்போ வேணாலும் ட்ரை பண்ணுங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணுறதுனால முழுமையான அருளை பெற்று உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்படும். வாழ்க்கையில் பணவரவிற்கு எந்தவித பஞ்சமும் இருக்காது. ஸோ நம்பிக்கை இருந்ததுன்னா நம்பிக்கையோடு இதை ட்ரை பண்ணுங்கள். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக வந்து ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.